இது தசராலேயே ரொம்ப வித்தியாசமான வேஷம், அரக்க வேஷம். அரக்கன் வேற, அரக்கி வேற. அரக்கி எப்படி இருப்பாங்கன்னு நான் கடைசியில் காட்டுறேன். இது அரக்கன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த காளி வேஷம் போட்ட முன்னாடி நின்று எப்படி ஆடுறாங்க பாருங்கள். ரெண்டு பேருமே சாமியோட அருள் இறங்கி பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக தாடகை தான் இந்த மாதிரி காளி வேஷம் போட்டிருக்கவங்களுக்கு முன்னாடி போய் முட்டிட்டு நிற்பாங்க, சாமி ஆடுவாங்க. இந்த தாடகை வந்து இந்த அரக்கிகளுக்கெல்லாம் அரக்க கூட்டத்துக்கெல்லாம் தலைவின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் நடந்து வர்றாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் அரக்கி வேஷம். அரக்கி வேஷத்துக்கும் அரக்கன் வேஷத்துக்கும் என்ன வித்தியாசம்னா மேலாடை மட்டும்தான் வித்தியாசம். இவங்க வந்து மேலாடை போட்டிருப்பாங்க, அவங்க போடாமல் இருப்பாங்க. அந்த மேலாடையை வச்சே எது அரக்கன் எது அரக்கின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாக அந்த வேஷத்தை பார்த்த உடனே எல்லாரும் அரக்கின்னு தான் சொல்லுவாங்க. அது அரக்கனா அரக்கியான்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க. அரக்கி வேஷம் போட்டிருக்கிறவங்க இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி மேலாடை போட்டிருப்பாங்க. அரக்க வேஷத்தில் மேலாடை இருக்காது. கீழே வந்து இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி மண்டவோடு படம் போட்டிருக்கும். அது போக இந்த கையில் வளையல் போடுறது, கொலுசு போடுறது, இந்த மாதிரியான வித்தியாசங்கள்லாம் இருக்கும். இந்த வீடியோவில் நடந்து வர்றவர் பார்த்தீங்கன்னா காளி வேஷம் மாதிரியே இருக்கும். கையில் வாள், வீரப்பல்லுலேருந்து எல்லாமே வச்சுருப்பார். ஆனால் இதுவும் அரக்கி வேஷம் தான். அந்த கொம்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காளி எது அரக்கி எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இவங்க ஜடையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அது போக நிறையா பார்த்த உடனே இதில் பழக்கப்பட்டவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.